இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் நூத்தி பதிமூன்று வசனம் ஒன்பது. மலடியை சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அநேகருடைய வாழ்க்கையில அநேக ஸ்திரீகள் அவங்க கணவரோடு துக்கப்படுகிற ஒரு காரியம் குழந்தை இல்லையே என்று சொல்லி அநேகர் கவலையோடு காணப்படுகிறாங்க. பிரியமானவர்களே, மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்குவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். உங்க வாழ்க்கையிலும் சீக்கிரமாய் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஆபிரகாம் சாராளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது, ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போனது, வயது சென்றவர்களானார்கள். ஆனாலும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஈசாக்கு ரெபேக்காளை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். தன்னுடைய மனைவி மலடியா இருக்கிறதை கண்ட ஈசாக்கு தன்னுடைய மனைவிக்காக கர்த்தரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்த அந்த ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் ரெபேக்காளை ஆசீர்வதித்து இரட்டை பிள்ளைகளை தருகிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சகரியா எலிசபெத்தை நம்ம பார்க்கும்போது வயது சென்றவர்கள், ஆனால் கர்த்தருக்கு பிரியமான தம்பதி, கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியும் நியமங்களின்படியும் தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் நடந்த இந்த குடும்பத்திலும் எலிசபெத் மலடியாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரு காலம் வந்தது, ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ண போகிற ஒரு யோவான் ஸ்நானகனை பெற்றெடுக்கும்படியாக கர்த்தர் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என்னுடைய வாழ்க்கையில நன்மைகள் இல்லையே, எனக்கு திருமணமாகி இத்தனை வருடங்கள் ஆகிறது, நான் கண்ணீரோடு காணப்படுகிறேன், அவமானத்தோடு காணப்படுகிறேன், நான் நிந்திக்கப்படுகிறேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். உங்க நிந்தனைகளை கர்த்தர் மாற்றுவார், உங்க அவமானங்களை கர்த்தர் மாற்றுவார். உங்க மேல நிச்சயமாய் கர்த்தர் ஒரு இரக்கத்தை வைத்திருக்கிறார். அவர் அற்புதத்தை செய்வார். சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சி ஆக்குவேன் என்று சொல்லியிருக்கிறாரே, சீக்கிரத்துல உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டு பண்ண போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சி ஆக்குவேன் என்று சொல்லியிருக்கிறது. தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற இந்த நெருக்கங்கள் மாறட்டப்பா, இந்த சஞ்சலங்கள் மாறட்டப்பா. நீர் ஆசீர்வதிப்பீராக. திருமணமாகி அநேக வருடங்களாக காத்திருக்கிறார்கள், எனக்கு ஒரு நன்மை உண்டாகுமோ என்று சொல்லி தேவனை நோக்கி செபித்துக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக.
நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. குடும்பம் குடும்பமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்களை நிச்சயமாய் கர்த்தர் சந்தோஷப்படுத்த போகிறார். உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.